சர்வதேச விசாரணைக்கு தயார், பிள்ளையான் பதிலடி. ராஜபக்ஷவின் நிலையே மோடிக்கும் சுமந்திரன் சாணக்கியனுக்கும் அடிவிழும், தமிழர் தரப்புக்கு பகிரங்க எச்சரிக்கை. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணைகளுக்கு தயாரென இராஜாங்க அமைச்சரான பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று ஆரம்பமான விவாதத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நிரோஷன் பெரேரா வெளியிட்ட கருத்துக்களை நிராகரித்து உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் சர்வதேச விசாரணைகளுக்கு தயார். நீங்கள் எப்போது அதை நடத்துவீர்கள் என சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நீங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தாலும் கோட்டாபய ராஜபக்ஷ உங்கள் தலைவருக்கே அதிபர் பதவியை ஒப்படைக்க முன்வந்தவர் என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும் கூறினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு முன்னர் அமெரிக்கா விசா வழங்கவில்லை. ஏனென்றால் குஜராத்தில் இடம்பெற்ற கலவரத்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறையில் மோடியின் பங்கு இருக்கின்றது என்று சொல்லி மோடியின் விசா நிராகரிக்கப்பட்டது. பிறகுதான் மோடிக்கு விசா வழங்கப்பட்டது என பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் அரோஸ் தெரிவித்துள்ளார். ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நிராகரிக்கப்பட்ட பின்னர் மீண்டும் மோடிக்கு அமெரிக்கா விசா வழங்கியது. பூகோள அரசியலில் இவையெல்லாம் சகஜம். முஸ்லிம்களுக்கு எதிராக அமெரிக்கா எத்தனையோ குற்றச் செயல்களை செய்திருக்கின்றது. ஆனால் அதே விடயத்தை மோடி செய்யும் போது மோடியை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி பயணத்தடை விதித்தது அமெரிக்கா. எனவே ராஜபக்ஷக்களுக்கு ஏற்பட்ட நிலை மோடிக்கும் நிகழக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கனடாவில் சர்வதேச உளவு அமைப்பிடம் சிக்கிய இந்திய ரோவின் அதிகாரி குறித்தும் அவர் பல விவரங்களை வெளியிட்டுள்ளார். இதுவரை வெளிவராத பல விடயங்களை என்னாலும் கூற முடியும் என பிள்ளையான் என அழைக்கப்படும் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனை பார்த்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஹூப் ஹக்கீம் கடும் தொனியில் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்த விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் பாதுகாப்பு பிரிவினர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வொன்றினை நடத்தியிருந்தனர். இந்த நிகழ்வின் போதே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஹூப் ஹக்கீமிற்கும் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனிற்கும் இடையில் கடும் வாய் தர்க்கம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் நேற்றும் இன்றும் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்துவதற்கு இதற்கு முன்னர் தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு இணையாக நீண்ட தெளிவுபடுத்தல் ஒன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் தலைமையில் நாடாளுமன்ற குழு அறையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருந்தது. போலீஸ் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் பிரதானி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரசன்ன அல்விஸ் இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடயங்களை முன்வைத்து விளக்கமளித்தார். அப்போது அவரிடம் கேள்வியொன்றை எழுப்பிய சந்திரகாந்தன், சஹ்ரானின் தம்பி ரில்வான் சம்பவம் ஒன்றில் காயமடைந்து வைத்தியசாலையில் தங்கியிருந்த போது ரஹூப் ஹக்கீம் அவரை சென்று சந்தித்தமை உட்பட பல விடயங்கள் இந்த விசாரணைகளில் உள்ளனவா என்று கேள்வி எழுப்பியதுடன் அவ்வாறு இல்லாவிடின் அவற்றை விசாரிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இதனால் சினமடைந்த முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரஹூப் ஹக்கீம் இந்த விடயங்களுடன் தொடர்பில்லாத விடயங்களை பேச வேண்டாம் என கூறியதுடன் அப்படியானால் இதுவரை வெளிவராத பல விடயங்களை தம்மாலும் கூற முடியும் என்று கடும் தொனியில் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து இருவருக்கும் கடுமையான வாய்த்தர்க்கம் இடம்பெற்றது. ஆளுங்கட்சி எம்பிக்கள் பலர் இருவரையும் கட்டுப்படுத்தி அமைதிப்படுத்தியதை அடுத்து அந்த கூட்டம் தொடர்ந்தது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை ஆதாரபூர்வமாக எம்பிக்களுக்கு பாதுகாப்பு உயரதிகாரிகள் விளக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் இரண்டு பிரதான சூத்திரதாரிகளில் ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன என முன்னாள் இராணுவ தளபதியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சேனல் 4 முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முன்னாள் இராணுவ தளபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிக்கும் இடையில் நாடாளுமன்றத்தில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. முன்னாள் இராணுவ தளபதியால் தனது இராணுவ தலைமையகத்தை கூட பாதுகாக்க முடியவில்லை என மைத்திரிபால சிறிசேன தெரிவித்ததைத் தொடர்ந்தே இந்த வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் சரத் பொன்சேகா தாக்கப்பட்ட வேளை அவரது உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டன என மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள சரத் பொன்சேகா உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பிரதான சூத்திரதாரிகள் இருவரில் ஒருவர் மைத்ரிபால சிறிசேன எனவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் சில நடவடிக்கைகளை பார்க்கும்போது மீண்டும் தமிழ் சிங்கள மக்களுக்கு இடையே இனமுறுகலை ஏற்படுத்தி அரசாங்கத்தை உறுதிப்படுத்தும் நடவடிக்கை இடம்பெறுகின்றதா என சந்தேகம் எழும்புகின்றது. இதேபோன்று ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரிகளை இனம் காண அரசாங்கத்தில் இருக்கும் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர் என்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்தார். அரசாங்கத்தின் செயற்பாடுகளை பார்க்கும்போது எமது நாடு எந்த திசையை நோக்கி நகர்கின்றது என்று சிந்திக்க தோன்றுகின்றது. இன்று நாட்டில் இனவாதத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றதா என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் மீதான தாக்குதல் போன்ற நடவடிக்கைகள் மீண்டும் தமிழ் சிங்கள மக்களுக்கு இடையே இனமுறுகலை ஏற்படுத்தி அரசாங்கத்தை உறுதிப்படுத்தும் நடவடிக்கையை அரசாங்கம் செய்கிறதா என்ற சந்தேகத்தினை எழுப்பியுள்ளது. தியாக தீபம் திலீபனது நினைவூர்தி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தாக்கப்பட்டமையானது தமிழர்களை பொறுத்தவரை இரத்தம் கொதிக்கும் விடயம் என பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் தி திபாகரன் தெரிவித்துள்ளார். ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தமிழ் மக்கள் இதிலிருந்து சிங்கள தேசியவாதம் எவ்வாறு செயற்படுகின்றது என்பதையும் எதிர்காலத்தில் தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய எச்சரிக்கையாகவே இதனை பார்க்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிராபத்தை ஏற்படுத்தும் வகையில் கஜேந்திரன் மீது நடத்தப்பட்ட இதுபோன்ற கொலைவெறி தாக்குதலினை தடுக்காவிட்டால் கஜேந்திரனுக்கும் நடந்தது நாளை சுமந்திரனிற்கும் சாணக்கியனிற்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடம்பெறலாம். இப்பேரணியின் போது மக்கள் கூட்டம் காணப்படாமையே இந்த தாக்குதல் சர்வதேச ரீதியில் கவனம் ஈர்க்கப்படவில்லை. இவ்வாறான போராட்டங்களுக்கு முதலில் மக்களை அணிதிரட்ட வேண்டுமென்றும் அழைப்பு விடுத்துள்ளார். இவ்வாறான தாக்குதல் எதிர்காலத்திலும் நடக்கலாம். ஆகவே இதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழர் தரப்பு முன்னெடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான புதிய தகவல்கள் பரவுவதை தடுக்கும் வகையில் சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்தும் சட்டமூலத்தை அரசாங்கம் திடீரென சமர்ப்பித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், அரசாங்கத்திற்கு எதிராக செயற்படும் சேனல் 4 காணொலி உள்ளிட்ட சமூக ஊடக அறிக்கைகளை தணிக்கை செய்யும் நோக்கில் அரசாங்கம் செயற்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். அத்தோடு ரஷ்யா, சீனா, வடகொரியா போன்ற நாடுகளைப் போன்று சமூக ஊடகங்களை அரசாங்கம் கட்டுப்படுத்தி சர்வதிகார ஆட்சியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். அதேவேளை அரசின் ஊழல் மோசடிகள் குறித்த தகவல்களை பொதுமக்களிடமிருந்து மறைக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொண்டு வருகின்றது எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.